ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்த TNUSRB SI notification 2025 வெளியிட்டாச்சு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நிறையா வேக்கன்சி இருக்குது. உமன் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 1200 வேக்கண்ட் கிட்ட இருக்குது. ஸோ எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். 2023 நடந்த எஸ்ஐயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து 140க்கு 127 மார்க் எடுத்தேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா ராகுல் கருணாசாகர் எஸ். என்னோடய மார்க் பார்த்தீங்கன்னா 70க்கு 63.5. ஓவரால் ரேங்க் பார்த்தீங்கன்னா 260. கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர்கிட்ட எழுதின எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா 260வது ரேங்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸில் கொஞ்சம் என்னோடய மார்க் குறைஞ்சவங்கெல்லாம் மேலே வச்சுருக்காங்க. ஸோ என்னோடய ரேங்க் பார்த்தீங்கன்னா 200க்குள்ளே இருக்கும். ஸோ இவ்வளோ பேர் எழுதின எக்ஸாமில் இந்த மாதிரி ரேங்க் எடுக்கிறது எப்படி அப்படின்னு நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். TNUSRBயில் மொத்தம் 140 கொஸ்டின் கேட்பாங்க. நம்மளோட டார்கெட் வந்து எப்போவுமே லோ லெவலில் வைக்கவே கூடாது. 130க்கு மேலே நான் எடுத்தே தீருவேன் அப்படிங்கிற பெரிய மைண்ட் செட் வேணும். அது நடக்குது நடக்கலைங்களா ரெண்டாவது. நாம் அவ்வளோ மார்க் எடுக்கணும்னு கண்டிப்பாக டார்கெட் வச்சே ஆகணும். அப்படி வச்சு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இல்லைனா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போவே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுவும் ஓகே தான். அப்படி இல்லைனாலும் அடுத்த நாள்லேயே ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி SI exam எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் ஃபுல்லாக பார்ப்பேன். இப்போ TNUSRBயில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 2023 SI, 2022 SI, 2020 SI, அப்புறம் பார்த்தீங்கன்னா TNUSRB 2018 நடந்த ஃபிங்கர் பிரிண்ட் SI. இப்படி 4 கொஸ்டினையும் கண்டிப்பாக பார்ப்பேன். எதுக்காக பார்ப்பேன்னா அந்த கொஸ்டின் எப்படி கேட்பாங்க, அப்புறம் எங்கேருந்து கேட்பாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும்னு தெரியணும்னா அதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்தா மட்டும்தான் தெரியும். அதை எப்படி பார்க்கணுங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில் ஒரு 10 நிமிஷமாக நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எந்த புக்கிலேருந்து கேட்பாங்க அப்படிங்கிற சோர்ஸ் வந்து நமக்கு தெரியும். USRB SIக்கு என்ன சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th to 10th ஃபுல்லாக நாம் படிக்கணும். மேக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லா லைனுமே நம்ம படிக்கணும். மேக்ஸ்லேயும் பாக்ஸ் கொஸ்டின் இருக்கும். பாக்ஸ்லேருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. 6th to 10th maths ஃபுல்லாக பாக்ஸையும் கண்டிப்பாக நம்ம படித்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதுலேயும் ஒரு மார்க் விட்டால் கூட நம்ம கொஞ்சம் கீழே ரேங்க் போயிடும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 11th and 12th box question. அதாவது பாக்ஸ் கொஸ்டின்ங்கிறது பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, எல்லா புக்லேயும் பாக்ஸில் வந்து மேலும் ஒரு தகவல் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அது எல்லாம் படிக்கணும். 11th 12th வந்து ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்னா 2019 எஸ்ஐயில் 11th 12th எக்கனாமிக்ஸில் நிறையா கேட்டிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய டைம் இருக்குது. நீங்கள் போர் அடிக்க நேரம் பார்த்தீங்கன்னா 11th 12th உள்ள எல்லா பிடிஎஃபை பார்த்து ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நோட்டு போட்டு எழுதிருங்க. பாக்ஸ் கொஸ்டின்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு நோட்டே வாங்கி 11th 12th economics, politics, geography, history, அப்புறம் சயின்ஸ் கூட அவ்வளோவா வேண்டாம். ஆனால் மீதி பார்த்திங்கன்னா எல்லாமே எழுதிருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த பாக்ஸ் கொஸ்டின்லாம். கேட்டுட்டாங்கன்னா கஷ்டமாயிரும். அப்படி நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லைன்னா 2019 யூஎஸ்ஆர்பி கொஸ்டினையும் 11th புக்கோ 12th economics புக்கோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எதுக்கும் தயாராக போகுது பார்த்திங்கன்னா எப்பவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தயாராக போனீங்கன்னா கேட்டாங்கன்னா லாபம், வரலன்னா நீங்கள் போட்ட எஃபோர்ட் வந்து ரொம்ப ஈஸியாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கு ஈஸியாக யூஸ் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆப்டிடியூடு பார்த்திங்கன்னா 40 மார்க்கு. 40 மார்க் வந்து 40க்கு 40 எடுத்தே ஆகணும். உங்களால் எடுக்க முடியலன்னு நினைக்கவே நினைக்காதீங்க, கண்டிப்பாக எடுக்கணும். அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் எஸ்எஸ்சி லெவல் ஆப்டிடியூட் படிங்க. கஷ்டமாக படிக்கும்போது யூஎஸ்ஆர்பியில் உள்ள ட்விஸ்டான கொஸ்டினுக்கெலாம் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல் லெவல் படிங்க. உங்களால் முடிஞ்சால் சிஜிஎல் லெவல் மேக்ஸும் பாருங்கள். ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக நீங்கள் படிக்கும்போது யூஎஸ்ஆர்பி எக்ஸாம் நீங்கள் 40க்கு 40 எடுக்க முடியும். நான் 40க்கு 39 மார்க் எடுத்தேன். நான் என்னோடய ட்ரிக்ஸை சொல்கிறேன். எப்போவுமே ஒரு போர்க்களத்துக்கு போகணுன்னா பயிற்சியில் ரத்தம் சிந்தணும். அப்போ தான் அங்கே போய் நமக்கு ஒன்றும் ஆகாதுங்கிறது தான் என்னோடய பாலிசி. அதுவும் எதுக்காக பார்த்திங்கன்னா, நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா, நான்லாம் வரும்போது 140க்கு 125 கிட்ட போட்டுட்டேன், 125 கொஸ்டின் கரெக்டு அப்படின்னு நினச்சப்போ எனக்கு பார்த்திங்கன்னா வந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஸோ அந்த சந்தோஷம் உங்களுக்கு வேணும்னா இந்த 3 மாதம் பார்த்திங்கன்னா தூங்கவே தூங்காதீங்க, கஷ்டப்பட்டு படிங்க, வேறு வழியே இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் யூடியூப்லேயே பார்த்திங்கன்னா ஃப்ரீ எஸ்ஐக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நிறைய பேர் போடுறாங்க. அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிட்டே வாங்க, எழுதிட்டே இருங்க. டெஸ்ட் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
அப்புறம் சில பேர் பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் தானே, 10 மார்க் தானே, பார்த்துக்கலாம், ஈஸியாக எழுதிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. வாய்ப்பே இல்லை. ரெண்டு மணி நேரம் டெய்லி படித்தாலும் 1 மணி நேரம் தமிழ், 1 மணி நேரம் இங்கிலீஷுக்கு. இப்படி தான் நான் லாங்குவேஜில் இங்கிலீஷு ஒழுங்காக படிக்கலை. நான் 130 எடுக்காததுக்கு காரணமே பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் 4 கொஸ்டின் தப்பு. நான் இவ்வளோத்துக்கு பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் தான். அந்த ஈஸியான கிராமர்லேயும் 4 கொஸ்டின் தப்பாக விட்டுட்டேன். இல்லைனா என்னோடய மார்க் பார்த்திங்கன்னா 131 ஆயிருக்கும். 140க்கு 131ங்க தான் பார்த்திங்கன்னா ஸ்டேட் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இல்லை 133 கிட்ட தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரும்னு நினைக்கிறேன். அந்த ரேங்க்குக்கு நானும் வந்திருப்பேன், கூட 200 ரேங்க் முன்னாடி வந்திருப்பேன். ஸோ லாங்குவேஜை யாரும் அசால்ட்டாக விட்றாதீங்க. என்னெல்லாம் முக்கியம்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை டெய்லி வாசிங்க. அப்போ தான் நம்ம எப்படி படிக்கணும்னு தெரியும். அடுத்து புக் சோர்ஸு கரெக்டாக கலெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆப்டிடியூடு ஒரு 3 மணி நேரம் படிங்க. யூடியூப்பில் எஸ்எஸ்சி லெவல் வீடியோ பாருங்கள், டெஸ்ட் பேட்ச், அப்புறம் லாங்குவேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு சொல்ல மறந்துட்டேன். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் போடுவாங்க, வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் போடுவாங்க, நிறைய சேனல்ஸ். உங்களுக்கு எந்த சேனல் பிடிக்குதோ அதை அப்படியே வீடியோவாக கேட்டுக்கிட்டே இருங்க. டெய்லி மந்த்லி கம்பைலேஷன் போட்டுருவாங்க 1 இயருக்கு. இப்போ இந்த ஜூனில் எக்ஸாம் நடக்க போகுதுன்னா ஜூன் 2024லேருந்து ஜூன் 2025 வரை கண்டிப்பாக பார்க்கணும். மந்த்லி கம்பைலேஷன் பார்த்தாலே போதும். அப்புறம் வீக்லி கம்பைலேஷன் இதை பார்த்து போர் அடிக்க நேரம் அப்படியே டெய்லி அப்படியே கேட்டே இருங்க. தூங்கும் போது அப்படியே பக்கத்தில் கரண்ட் அஃபேர்ஸ் போட்டுட்டு அப்படியே தூங்கிட்டிங்கனாலே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மைண்டில் நல்லா கேப்சர் ஆயிரும். என்னோடய டைம் டேபிள், நான் எப்படி டைம் டேபிள் போட்டு படித்தேன்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸில் வந்து நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட 80க்கு 35 மார்க் மேலே கேட்குறாங்க, பாதிக்கு பாதி கேட்குறாங்க. ஸோ நான் வந்து இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி டெய்லி காலையில் 5 மணிக்கு படிக்க உட்காந்துருவேன். 5 to 8 science படிக்காமல் எங்கேயும் போக மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்களுக்கு உங்கள் சொந்தத்தில் யாராவது கல்யாண வீடு வருதுன்னா காலையில் 5 to 8 உங்களை யாரும் தேடவே மாட்டாங்க. படிச்சுட்டு நாம் கல்யாண வீட்டுக்கு போய்க்கலாம், ஓகேவா? அந்த மாதிரி மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா காலையில் 5 to 8. அப்புறம் லைப்ரரி போயிடுவேன். லைப்ரரியில் 10 மணிலேருந்து 6 மணி நேரம் இருப்பேன். 10 to 1 3 மணி நேரம் பொது அறிவு படிப்பேன். அடுத்து 2 to 5 aptitude video பார்த்து அப்படியே நோட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா அது தூக்கம் வரக்கூடிய நேரம். தூக்கம் வரக்கூடிய நேரத்தில் அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பேன். நைட்டு வந்து கொஞ்சம் படிக்க மந்தமாயிரும். ஏன்னா காலைல 5 to 6 மணி வரை படிச்சுட்டு அப்படியே மந்தமாயிரும். அப்படியே டிவி பார்த்துட்டே உட்காந்து கரண்ட் அஃபேர்ஸ் இருந்து என்னத்தையாவது இருந்து கிறுக்கிக்கிட்டே இருப்பேன். வீடியோவை பார்த்து மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படி பார்த்து கிறுக்கிக்கிட்டே இருப்பேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன். சொல்லப்போனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் ஹெவியாக போட்டேன். நமக்கு ஒன்று வேணும்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ இதை வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு தூங்காமல் ராத்திரி பகல்லையும் தூங்காமல் படிச்சுட்டு இருந்தேன்.
ஸோ நீங்களும் படிங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் அன்னைக்கு எழுதி முடிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களை யாரும் பீட் பண்ண முடியாது. நீங்கள் கண்டிப்பாக படிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி பார்க்கணும், எதுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். நான் சொல்கிறேன். இந்த கொஸ்டினை பாருங்கள். The headquarters of BRICS organisation, BRICS அமைப்பின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டைரக்ட் கொஸ்டின், ஈஸியான கொஸ்டின். இதுக்கு நம்ம தெரிஞ்சுன்னா ஈஸியாக போடலாம். சாங்காய். இது வந்து 2023 எஸ்ஐயில் கேட்ட கொஸ்டின். இதே கொஸ்டின் பார்த்திங்கன்னா 2022 எஸ்ஐலையும் where the headquarters of BRICS organisation located. இது வந்து எந்த நாடுன்னு கேட்டிருக்காங்க, அது வந்து எந்த ஊருன்னே டைரெக்டாக கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது வந்து எப்படின்னா 2022லேயும் கேட்டிருக்காங்க, 2023லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 10th standard 5th யூனிட்டில் இருக்குது. பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. BRICS organisation headquarters is in Shanghai, China. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் சீனாவின் சாங்காய் நகரில் அமைந்துள்ளது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் இது எதுக்காக கம்பேரிசன் பண்ண சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாயிண்ட் வந்து ரொம்ப நடுவில் இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் லாஸ்ட் பாயிண்ட்டும் இம்பார்ட்டன்ஸ் நினைப்போம். எங்கேருந்து கேட்குறாங்க பாருங்கள். சாங்காய், சீனா ரெண்டுமே ஒரே லைனில் இருக்குது. இதே ரெண்டு டைம் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இப்போ கொஸ்டின் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணணும். பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனும் எப்படி படிக்கணும், எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்னு உங்களுக்கு தெரியும். இதே அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். According to 2011 census which state of has low literacy rate. இது வந்து கரெக்டாக புக்கில் எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்கள் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். இப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படிங்கிறது எப்படி தெரியும் நமக்கு? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தா மட்டும்தான் தெரியும். சும்மா ஜாகிரஃபி, சுவாலஜி, பாட்னி, சுவாலஜி எல்லாம் படிக்கும்போது அது எப்படி எங்கேருந்து கேட்குறாங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்திங்கன்னா முதன் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கியவர் யார்? இது வந்து பார்த்திங்கன்னா கலீலியோ தானே, இல்லை ஜான் லிப்பர்ஸே நினைக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க 7th சயின்ஸில் நினைக்கிறேன். ஸோ கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க, அதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குங்கிறத நல்லா பார்த்து கண்டுபிடிச்சி படிக்கணும். சொல்லப்போனால் பார்த்திங்கன்னா அட்டை டு அட்டை படிக்கணும். ஒரு லைன் கூட 6ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரை ஒரு லைன் கூட விடக்கூடாது. SI exam அப்படி தான் இருக்கும். இதில் சாய்ஸை கழித்து எழுதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. எல்லா லைனும் நீங்கள் ரொம்ப கூர்மையாக படிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் சில நேரங்களில் மேட்ச் the ஃபாலோயிங்லேயும் கேட்டுடலாம். எண்ணெய் வித்துகள், ரப்பர், தேயிலை, காப்பி இதிலலாம் எந்தெந்த மாநிலம் ஃபஸ்ட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப வேறு எங்கேயோ இருக்குதோ, நம்ம வேறு என்ன சோர்ஸ் படிக்கணும், இந்த சோர்ஸ்லாம் எங்கே இருக்குன்னே தெரில அப்படிலாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்கண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா 10th standard ஜாகிரஃபியில் காஃபி, ரப்பர் போன்ற எல்லாமே எந்தெந்த மாநிலம் ஃபஸ்ட்டு இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காப்பி உற்பத்தியில் கர்நாடகம் முதன்மையான உற்பத்தியாளராக திகழ்கிறது. ஸோ காஃபினா கர்நாடகா.
அடுத்து தேயிலை உற்பத்தியில் பார்த்திங்கன்னா அஸ்ஸாம் ஃபஸ்ட்டு இருக்குது அப்படின்னு அடுத்த பேஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாம் நீங்கள் தேடி தேடிலாம் படிக்க வேண்டாம். 6ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வர உள்ள புக்கை லைன் பை லைன் படித்தாலே போதும். அட்டை டு அட்டை இதுக்கு தான் நம்ம ஷார்ட்டாக சொல்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா science, dash is called coagulation vitamin, ரத்தம் உறைய வைக்கும் உயிர்ச்சத்து. இது உங்களுக்கு தெரியும், நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது வந்து சயின்ஸ் புக்கில் பாக்ஸ் கொஸ்டினில் இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இது வந்து 10th standard ஜாகிரஃபியில் பாக்ஸில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் பாருங்கள், who is the president of Ukraine? உக்ரைனோட ஜனாதிபதி யாருன்னு கேட்குறாங்க. இது எதனால் கேட்குறாங்க? இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கிறதுனால ஜனாதிபதி யாருன்னு கேட்குறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. உக்ரைனோட ஜனாதிபதி யார்? விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. அடுத்து பார்த்திங்கன்னா நேட்டோ என்பது ஒரு வெளித்தரப்பினர் தாக்குதலிலிருந்து உறுப்பு நாடுகளுக்கு பரஸ்பர பாதுகாப்புக்காக நிறுவப்பட்டது. நேட்டோங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பு. அதில் வந்து மொத்தம் 30 நாடுகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு நாடு மேலே ஏதாவது ஒரு நாடு அட்டாக் பண்ணிச்சுன்னா மற்ற நாடுகள் எல்லாமே அதை காப்பாற்றும். இதுதான் இது. ஓகேவா? First correct. Russia is a member of NATO. Russia வந்து நேட்டோவில் உறுப்பினர் கிடையாது. ஏன்னா உக்ரைன் நேட்டோவில் சேர போகிறேன்னு சொன்னதுக்காக தான் அந்த போரே நடக்குது. ரஷ்யா உக்ரைன் சண்டையை வச்சு தான் இந்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி எந்தெந்த நாட்டுக்கு இடையே சண்டை அப்படிங்கிறதையும் நம்ம படிக்கணும். இப்போ என்னெல்லாம் போயிட்டுருக்கு பாருங்கள். ஈரானில் போர் போகுது, இஸ்ரேலில் போர் போகுது, காசாவில் போர் போகுது, அப்புறம் ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் இருக்காங்க. இந்த மாதிரி முக்கியமான தீவிரவாத தாக்குதல்கள் எங்கெல்லாம் போகுதோ அது எல்லாமே பார்த்துக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரே மாதிரி கொஸ்டினே திரும்ப கேட்குறதுனால அந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். அப்புறம் பார்த்தீங்கன்னா a sudden change in the genetic material of an organism is called. ஒரு உயிரினத்தின் மரபு பொருள் திடீரென ஏற்படும் மாற்றம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்ஸு. ஸோ சயின்ஸில் எங்கே இதெல்லாம் கேட்காங்கன்னே தெரில. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிக்கண்டா. இது வந்து 10th science தான். அடுத்து in which of the following food is stored in stem? பின்வருவற்றில் எந்த தாவரம் தண்டில் உணவை சேமிக்கிறது? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைன் பை லைன் ஸ்கூல் புக்கை லைன் பை லைன் படித்தா மட்டும்தான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். வேறு வழியே இல்லை. அட்டை டு அட்டை படிச்சிருங்க. கரெக்டாக குறிப்பிட்டு இந்த யூனிட்டில் தான் அதிக கொஸ்டின் கேட்பாங்கன்னு யூஎஸ்ஆர்பியில் சொல்லவே முடியாது. எஸ்ஐ எக்ஸாமில் எல்லா யூனிட்டுமே பார்த்திங்கன்னா கலவையாக கேட்பாங்க. நீங்கள் எல்லா யூனிட்டும் கண்டிப்பாக படிச்சு தான். இது வந்து நோய்கள்லேருந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் இந்தியா மற்றும் சர்வதேச உறவுகள் வந்து படிக்காமல் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் விட்றாதீங்க. ஏன்னா நீங்கள் 32வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், which country shares its shortest border in India? குறுகிய நில எல்லை எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது? இது வந்து 10th standard ஜாகிரபிலையும் இருக்குது, சர்வதேச உறவுகள்லையும் இருக்குது.
சயின்ஸை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நிறைய கொஸ்டின் சும்மா கலவையாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஃபுல் ஃபார்ம் கேட்குறாங்க பாருங்கள். FSSAI, Agmark, FICCI, இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சால் தான் நமக்கு வந்து தெரியும் எது உணவு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் அல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா 9th standard சயின்ஸில் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் எங்கே இருக்குன்னு யோசிக்கவே வேண்டாம், எல்லாம் ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. Pernicious anaemia is a deficiency of dash vitamin நோய் தான். And example of decomposer sir. இதெல்லாம் நீங்கள் ஸ்கூல் புக்கில் அட்ட டு அட்டை படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது என்னென்ன தினங்கள் எந்த தேதி. இது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஹியூமன் ரைட்ஸ் டே கேட்டிருக்காங்களா இதில், அப்புறம் வேர்ல்டு எய்ட்ஸ் டே கேட்டிருக்காங்க, இப்படி யோகா தினம் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா என்னென்ன தினங்கள் எந்தெந்த தினத்தில் வருது, டே என்ன நாளில் வருது. சர்வதேச சுற்றுச்சூழல் தினம் கேட்டிருக்காங்க. இது வந்து ஸ்கூல் புக்லேயும் இருக்குது, 9th சயின்ஸ்லேயும் இருக்குது, 10th சோசியலில் இருக்குது, எல்லா இதுலேயுமே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் யூடியூப்பில் ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 வரை என்னென்ன டே இம்பார்ட்டன்ட் டேன்னு பார்த்து எழுதி வச்சு டெய்லி படிச்சுட்டே வாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி பார்க்கணும், அதை வச்சு எப்படி புக்கில் படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எந்த டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தாங்க கொஸ்டின் பேப்பரை டெய்லி நான் இருக்கிறது 4 கொஸ்டின் தான். 4 கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கிறதுனால 4, நான் படிக்கும்போது 3 தான். 3ஐயும் நான் வந்து டெய்லி பார்ப்பேன். ஏன்னா வேறு வழி இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தாகணும். திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருப்பேன். அப்போ தான் நம்ம வந்து இந்த மாடலை விட்டுருவோமோ இந்த மாடலை விட்டுருவோமோன்னு சொல்லி அந்த புக்கில் எங்கெல்லாம் இருக்குன்னு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுத்து படிப்பேன். யூடியூப்பில் என்னெல்லாம் பார்த்தேன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தேன், மேக்ஸ் ஃபார்முலா பார்ப்பேன், அப்புறம் அந்த டேஸ் மட்டும் பார்ப்பேன். வேறு எதுவுமே நான் யூடியூப்பில் பார்க்கவே முடியாது. மீதி எல்லாமே ஸ்கூலில் தான், ஸ்கூல் புக்கு தான். அதுவும் இல்லாமல் இது போக பார்த்திங்கன்னா 1 மார்க் 2 மார்க் நம்ம கைவிட்டு போக தான் செய்யும். யாராலுமே 140க்கு 140 போடவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நான் சொன்ன ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.